ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டீ கடையிலலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, குண்டு குண்டாக போண்டா, நல்லா சாஃப்டாக இருக்கும் ஸ்வீட் போண்டா. அதை தான் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸு, ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. Sweet bonda பண்ணுறதுக்கு 1/4 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். இது வந்து உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தான். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ போண்டா வேணும் அப்படிங்கிறதுக்கு மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. மைதா மாவு 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன் தான். இப்போ வந்து இதில் 2 கரண்டி இட்லி மாவு ஊற்ற போகிறோம். நம்ம இட்லிக்கு அரைச்சி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, புளிக்க வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதுலேருந்து ஒரு 2 கரண்டி இதில் ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு அரை கரண்டி கூட ஊற்றிக்கிறேன், போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இது ஸ்வீட்டு போண்டா, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். ஒரு எடுப்பாக இருக்கும். அப்போ தான் ஜீனி போடும்போது கொஞ்சம் எடுப்பாக இருக்கும், ஸ்வீட் வந்து எடுப்பாக தெரியும். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாகவே போட்டிருக்கேன் உப்பு. சோடா உப்பு எடுத்திருக்கேன், பேக்கிங் சோடா. இது வந்து ஆப்பா சோடா உப்பு, பேக்கிங் பவுடர் கிடையாது, பேக்கிங் சோடா. இது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டு விட்ருங்க. 100 கிராம் ஜீனி, 100லேருந்து ஒரு 150 கிராம் வரைக்கும் போட்டுக்கலாம். 100 கிராம் ஜீனி போட்டுட்டு கலந்துட்டு ஸ்வீட் பத்தலை நான் வேணால் போட்டுக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஜீனியே இதில் கலந்தேன். ஏலக்காய் 4 ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா போண்டா மாவு எடுத்து கையால் அப்படி வழித்து போடுற அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப கெட்டியாக இல்லை, இட்லி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். நம்ம கையால் எடுத்து வடை மாவு மாதிரி அந்த திக்னஸ்க்கு இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கணும். இந்த இட்லி மாவு தான் இந்த டீ கடையிலலாம் போடுவாங்க பார்த்தீங்களா போண்டா, அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கறது பஞ்சு மாதிரி வந்துடும் இந்த இட்லி மாவு கலந்ததால். நம்ம அரிசி உளுந்தெல்லாம் போட்டு புளிக்க வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளிப்புத்தன்மை தான் சாஃப்டாக ஆக்கிடும், நல்லா பன்னு மாதிரி இருக்கும் உள்ளார. இதுதான் டீ கடை போண்டாவோட ரகசியம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்க.
இது மாதிரி பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது இப்படி எடுத்தாக்கா போண்டாவுக்கு இப்படி அழகாக வரணும். கையில் இப்படி அழகாக வரணும். இந்த மாதிரி வரணும். இப்படி இப்படி போடலாம். நம்ம இப்படி கிள்ளி எடுத்து போடுறதுக்கு நல்லா வசதியாக வரணும். தண்ணியாக இருந்தால் நம்மளால் இப்படி போட முடியாது. கையால் போடுறவங்க போடலாம். ஒரு சின்ன கரண்டி வச்சுக்கிட்டு அப்படியே எண்ணெயில் கூட இதை போடலாம். இது ஒரு 10 நிமிஷம் மூடி இருக்கணும். அப்போ தான் அந்த சோடா உப்பு வந்து மாவை வந்து லைட்டாக புளிக்க வைக்கும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறிடுச்சு. எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் கரெக்டான சூடு வந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு கையில் தண்ணியை தொட்டுக்கிட்டு ஒரு சின்ன பீஸு இதில் விட்டு பார்ப்போம். கரெக்டாக பால் வந்து மேலே வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். உடனே பால் மேலே வரும் பார்த்தீங்களா? அப்படி இருந்துச்சுன்னாக்கா டக்குன்னு போட்டோடனே தீஞ்சு போயிடும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போண்டா மாதிரி செஞ்சு போட்டுக்கலாம். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கோங்க. தண்ணி தொட்டுட்டு எடுக்கும்போது ஈஸியாக வரும். இப்படி குட்டி குட்டி பாலாக போடுங்க. இப்படி குட்டி குட்டி பாலாக அது போட்டோன்னே உப்பிக்கும். சின்னதாக போட்டாலே பெருசு பெருசாக உப்பிக்கும். வெல்லம் போட்டு செய்யாதீங்க. வெல்லம் போட்டு செய்யும்போது டக்குன்னு செவந்து போயிடும். ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். உள்ளே வேகாது. டக்குன்னு செவந்து போயிட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். சுத்தமாக வராது. நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அது வரவே இல்லை எனக்கு. ஜீனி தான் கரெக்டாக இருக்கும். மீடியமில் வச்சுக்கலாம். அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். உள்ளார வேகும். இது நல்லா வேகணும். கொஞ்சம் வெந்துருச்சு. லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். மாவை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் வேணும்னா போட்டுக்குங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது ஸ்வீட்டு. இவ்வளோ புசு புசுன்னு வந்துருச்சு பாருங்கள், முட்டை மாதிரி. உள்ளார பிச்சு பார்த்தா பன்னு மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் இருக்கணும். ரொம்ப கலர் மாறிடக்கூடாது, அப்புறம் தீஞ்ச மாதிரி ஆயிரும். மீடியமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த கொஞ்சம் நேரம் வேகிறதுக்கு நம்மளுக்கு சரியாக இருக்கும். இல்லைனாக்கா டக்குன்னு மேலே கலர் மாறிடும், உள்ளார மாவு வேகாமலே இருந்துடும். போதும், கரெக்டாக இருக்குது. நம்ம இதை எடுத்துடலாம்.
கொஞ்சம் செவந்து தான் போகும். இது வெல்லம்னா ரொம்ப செவந்து போயிடும். இது சுகர்ன்றதால இந்த அளவுக்காவது இருக்கணும். அது ஸ்வீட் ஃபஸ்ட்டு வந்து அது செவக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி இன்னொரு தடவை போட்டு காமிக்கிறேன். இப்படி கையால் எடுத்துக்கோங்க. இல்லைனாக்கா குட்டி கரண்டி வச்சுட்டு, சின்ன பிள்ளைங்களாம் ஒரு சின்ன கரண்டி வச்சுக்கிட்டிங்கன்னா எடுத்து எடுத்து இப்படி போட்டுடலாம். குட்டி கரண்டியால் இப்படி இப்படி மொண்டு மொண்டு வச்சிடலாம். ஈஸியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். குழந்தைங்களாம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே செய்ய ஆரம்பித்தாலே போதும். இல்லைன்னா மாவை கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கனாக்கா ஸ்கூல் விட்டு வந்த உடனே இது செய்ய ஆரம்பிச்சிடலாம். டக்குன்னு செஞ்சு கொண்டு வந்து சூடாக கொடுத்துடலாம். இதுவும் ஒரு காஃபி இல்லைன்னா ஒரு காம்ப்ளான் ஆற்றி கொடுத்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு ரொம்ப வயிறு ரொம்பிடும். ஈஸி ஸ்நாக்ஸு, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுவும் நல்லா செவந்துருச்சு. இதையும் எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா குண்டு குண்டாக சூப்பராக ஸ்வீட் போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். கொஞ்சம் பிரிச்சாக்கா இப்படி அழகாக பண்ணு மாதிரி வரும். நல்லாயிருக்கும். இது சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈஸியாக சாப்பிடுவாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இது மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.